ஓஹோ பாட்டு எப்படா இருக்கு?
ரொம்ப பிரமாதமா இருக்கு.
அந்த நாள் முதல் பிடிச்சுக்கிட்டு இருக்கியா?
பிடிச்சிருக்கேன்.
இந்த நாள் வரை பிடிச்சுக்கிட்டு இருக்கியா?
பிடிச்சிருக்கேன்.
கோலம் மாறவில்லை வான்மதியும். குப்பா குப்பா குப்பா, ஐயா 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 ஐயா, பிரேக் நான் பஞ்சனையா இருக்கு, பிடிக்க மாட்டேங்குது.
கல்யாணம் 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 கல்யாணம், பிரேக் பிடி பிரேக் பிடி.
அம்மா பிரேக் பிடிக்கல, நீங்க பிடிக்க பிடிக்க பிரேக் பிடிக்கல. குப்பு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்த பிரேக் பிடிக்க கத்து கொடுக்கலையே. பிரேக் பிடிச்சா இன்னும் வேகமா போதே.
என் கல்யாணம் சைக்கிள் ஓட்ட தெரியலன்னா ஏன் ஓட்டுற? இல்ல வீட்டுல கத்துக்கணும், இப்படியா ரோட்ல வந்து ஓட்டுறது?
இப்படிதான் தைரியமா சைக்கிள் ஓட்ட கத்துக்கணும்னு சாமி பிள்ளை சொல்லி கொடுத்தாரு.
ஆமா, பெரிய தைரியம். வள்ளி இருந்ததுனால பொழைச்ச. இல்ல அது பாரு, அந்த பள்ளத்துல போய் விழுந்திருப்ப.
நான் விழமாட்டேனே, நீ தான் என்ன கையத்துக்கு காப்பாத்தி விட்டுருவே.
காப்பாத்திருவேன்.
ஏங்க உங்களுக்கு ஏதாச்சும் அடிபட்டுச்சாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா, இங்க மல்ல கடிச்சு நான் உழுது கிடக்க என்ன கேட்க மாட்டேன், அங்க கேப்பேன். இங்க வாடா, காலில் எலும்பு எலும்பு உடைஞ்சிருக்கா பாரு.
போப்பா. ஐயோ,
சங்கடமான சமையலை விட்டு சங்கீதம் பாட போறேன், சங்கீதம் பாட போறேன், சம்சாரம் தேட போறேன்.
சாமி பிள்ளை,
சீக்கிரம் சீக்கிரம் தாங்க.
வந்து சாப்பாடு போடுங்க. ஆமா ஆமா, நீ போடுறதுக்குள்ள பசியா அடங்கிடும். ம் ம் போறோம் போறோம், சாம்பார் போடுறோம். ம் ம் என்னய்யா இது?
சாம்பாருங்க.
அது தெரியுதுங்க. உரப்பு புளிப்பு காரம் ஒரு மண்ணும் இல்ல.
உப்பு புளி மிளகா இதெல்லாம் சேர்க்க கூடாதுன்னு டாக்டர் சொன்னாருன்னு சொன்னீங்களே.
டாக்டர் சொன்னாருன்னு சொன்னேன், உன்னை சேர்க்க கூடாதுன்னு நான் சொன்னேன். நீ செஞ்சத நீயே தின்னு தொலை.
பதினஞ்சு வருஷமா பொண்டாட்டி சமைச்சு போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்க. அறிவு கட்டவன் இவன் உடம்பு நல்லா இருக்கணும்னு ஒரு நாளைக்கு உப்பு புளி மிளகாய குறைச்சா சோத்தால அடிச்சுட்டு போறானே. இவன் வேலை வேணாம், இவன் சம்பளம் வேணாம். இந்தாயா மேனேஜர, நீயும் காப்பியை குடிச்சிட்டு என் மூஞ்சியில காரி துப்பு.
என்ன இன்னைக்கு வழக்கம் போல எரிஞ்சு விழுந்தாரா?
எரிஞ்சு விழுந்தானா? சோத்தை எடுத்து என் மூஞ்சியில அடிக்கிறானா? வேலையை விட்டு போ போறையா.
சாமி பிள்ளை, இத்தனை வருஷமா இந்த குடும்பத்துக்கு மாடா உழைச்சிட்டு எந்த பலனும் இல்லாம போறேன்னு சொன்னா எப்படி?
அட போயா, இந்த வேலையை எங்க செஞ்சாலும் சம்பளம் கொடுக்க போறான். நான் போகத்தான் போறேன்.
சாமி புள்ள,
சாப்பிடல
என்ன சாமி புள்ள, எங்க அப்பா எனக்கு பொண்ணு வாக்க கூட்டிட்டு போறேங்கிற.
தைரியமா போயிட்டு வாயா. இது வரைக்கும் பார்த்தா யாருக்குமே பிடிக்காது, திரும்பி வந்து விடலாம்.
என் கஷ்டம் எல்லாம் அவளுக்கு இது பிடிச்சு போச்சுன்னா எங்க அப்பா விட மாட்டானே.
உனக்கு பிடிக்கலன்னு சொல்லு, சௌரியமா போச்சு, அவனே கட்டிக்க சொல்லு.
என்ன சாமி புள்ள, நீ சும்மா தமாஷே பண்ணிட்டு இருக்க.
சரி, உனக்கு யோசனை சொல்ற, எனக்கு என்ன கொடுப்ப?
பெரியமா ஒரு முத்தம் கொடுக்க.
உனக்கு பிரியம், என் கண்ண என்ன ஆகுறது? சில்லற என்ன கொடுப்ப?
நீ என்ன, நீ எப்ப ஐடியா ஆட்டாலும் சில்லறையா காட்டுக்கிட்டு இருக்க.
அதுக்கு சொல்லலப்பா, சில்லறைய கொடுத்தீங்கன்னா சந்தோஷத்துல ஒரு நல்ல ஐடியா வரும், உனக்கும் பிரயோஜனப்படும்.
ம், அப்ப சரி, அப்பாவோட பையில இருந்து வழக்கம் போல பத்து ரூபா எடுத்து கொடுத்துறேன்.
அற்ப காசு எடுக்கிற எடுக்கிற ஒரு நூறா இடம்.
ஐயோ, நூறு ரூபாயெல்லாம் எடுத்தா கண்டுபிடிச்சிருவாரு, பத்து ரூபான்னா தெரியாது.
அதுக்கும் சேர்த்து மொத்தமா யோசனை சொல்லி தர்றேன்.
ம்
பொண்ணு பார்க்க போற இடத்துல நான் சொல்றபடி நட. காதை கொடு, எல்லாத்தையும் உள்ள வச்சுக்க, நானே எடுக்கணும், நீ எடுத்து கூட.
ம், உள்ள இருக்கு. ம்,
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், சொன்னதெல்லாம் கவனம் இருக்குல்ல? என்னது கொஞ்சம் அடக்கிக்கோ.
அது எப்படி அடக்க முடியும்? ஆத்திரத்தை வேணா அடக்கலாம். நான்
ம்
நீ வேணா நீ பல்லுல அடிக்கிற, நான் போறேன், நீயே பொண்ணு பார்த்து நீயே கல்யாணம் பண்ணிக்கோ.
இல்ல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம் கல்யாணம் பொண்ணு பார்த்துட்டு நாம வீட்டுக்கு திரும்புற வரைக்கும் நீ வா போன்னு என்ன மரியாதை குறைவா எல்லாரும் முன்னாலையும் பேசக்கூடாது. கௌரவமா நடக்கணும்.
அப்ப இந்த வாக்கிங் ஸ்டிக்கு கூட கொடுங்களேன், நான் வச்சுக்கிறேனுங்களே
என்ன என்ன கல்யாணம்? என்ன கல்யாணம்?
கௌரவமா.
சரி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இது என்னோடது.
சரி
உட்காரு. மிஸ்டர் சின்னத்தரே, இது வரைக்கும் நம்ம பிசினஸ்ல தான் சம்பந்தப்பட்டிருந்தோம். இனிமே சம்பந்தியாக போறோம். இந்த சம்பந்தத்துல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
கல்யாணம் கல்யாணம் இப்படி வந்து பக்கத்துல உட்கார்.
ஐயோ, அப்ப மாமா நீ நிக்கிறீங்க, நீங்க நிக்கிறீங்களே, இங்க வந்து உட்காருங்களேன்.
அது பையன் கொஞ்சம் ஜோவியல் டைப்.
அது என்ன அவியல்?
உட்கார்.
என்ன முதல் தடவை அவசரம் முடிச்ச மாதிரி ஐயோங்கிற. நான் போறேன்.
சாரி, ஏதோ குத்துன மாதிரி இருந்துச்சு. குண்டூசி. சிங்காரம், பலகாரங்களா எடுத்துட்டு வா. எடுத்துக்கங்க, நீங்களும் எடுத்துக்கங்க சார்.
ரொம்ப நல்லா இருக்கே. இதெல்லாம் நீ நீங்க பண்ணதா?
இல்ல, என் மகன் செஞ்சுச்சு.
மொத்தமே இவ்வளவுதான் இருக்கா?
இன்னும் இருக்கு.
என்ன குட்டி குட்டி முட்டை ஒரே அடிக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க மாமா.
இதெல்லாம் சாப்பிடுங்க, இன்னும் கொண்டு வர சொல்றேன்.
இதுவும் நல்லா இருக்கு. இன்னும் சின்ன சின்ன கார பாம்பு மாதிரி மிச்சர் காரமா இருக்கா?
அது அது ஒண்ணும் இல்ல, அது என் ஒரே பையன், ஐம்பது லட்சத்துக்கு மேல சொத்து தேரும், கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டேன்.
அதனால என்ன, பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்னடா இது?
ஏப்பா வாமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன மாப்பிள்ள?
ஐயோ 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 ஐயோ
அது நெஜமிட்டதா?
பெரியவங்க கிட்ட இப்படி எல்லாம் விளையாடக்கூடாது.
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல.
நீங்க பொண்ணை வர சொல்லுங்க.
சோபா சோபா,
நமஸ்காரம் பண்ணிக்கமா.
Hello, hi.
பொண்ணு சொல்லுங்க.
இதுதான் பொண்ணு.
ஆமா, என்னவா டெல்லி எருமை மாதிரி வருது.
You idiot nonsense.
ஏய், நீ என்ன இங்கிலீஷ்ல திட்டுற? எனக்கு தான் இங்கிலீஷ் தெரியும், நீ தான் இடியட் நான்சென்ஸ்.
சின்னதரே, உங்க மகன் இப்படி ஒரு லூசா இருப்பான்னு நினைக்கவே இல்லை.
ஏய், என்ன நீ முட்டாய் கொடுத்துட்டா என்னடா பேசலாமா? நீ தான் லூசு, உன் டெல்லி எருமை லூசு, உங்க அப்பா லூசு, பாட்டா லூசு. உப்பு விட்டு சொல்லி என்ன பண்றது தெரியுமா?
என்னால பொறுக்க முடியல.
என்னாலேயே பொறுக்க முடியல. நீங்க வா பாப்பா,
Get out!
வாங்க டெல்லி வரேன். அது மட்டும் இல்ல, அப்பனுக்கு ஊசி போட்டானா பொண்ணை பார்த்து தைரியமா டெல்லி அருவா இருக்கான்னு சொல்லிவிட்டா அவளுக்கு மூஞ்சிலாம் ஒரே கோபம் சிவு சிவுன்னு.
என்ன கல்யாணம் அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது.
சொல்லேன்னு கல்யாணத்தை எப்படி நிறுத்துறது?
ஏன் ஏன் நிறுத்தணும்? அவங்க பணக்காரங்க, உன் அந்தஸ்துக்கு அதான் சரியான இடம். ஆமா,
நல்லா இருக்க நீ சொல்றது. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக டெய்லி பத்து பத்து ரூபாய் சாமி பிள்ளைக்கு கொடுத்து தவணை முறையில ஐடியா வாங்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா இப்படி சொல்றிய?
இது பாரு கல்யாணம், நான் ஒரு கூலிக்கார பொண்ணு. நீ நீ மேல ஆசைப்படுறதே தப்பு. உங்க அப்பா இதுக்கு சம்மதிக்கவும் மாட்டாரு.
இது என்ன நியாயம்? அவர் என்ன சொல்றது? அவரை கல்யாணம் பண்ணிக்க போறாரு, நான் இல்ல. டேய், என்னடா இது?
ஒரு தவளை எனக்கு ரொம்ப நேரமா வேலை காட்டுது.
சரி, நல்ல பெருசா பாத்துப்படி. சரி சம்பகம், பிரச்சனைக்கு வருவா. இப்ப நீ என்ன சொல்ற?
இது பாரு கல்யாணம், நடக்க முடியாத விஷயத்தை பத்தி வீணா ஆசையை வளர்த்துக்காத, அப்புறம் ரொம்ப ஏமாத்தமா போயிடும். நீ உங்க அப்பா சொல்ற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க.
உலக மாயம் வாழ்வே
சின்ன முதலாளி, இப்பவே உலக மாயம் பாட ஆரம்பிச்சிட்டியா? இந்த பாரு, இந்த காய்கறி எல்லாம் ஒழுங்கா வெட்டு, கோணல் மாணலா வெட்டினேன்னா உங்க அப்பன் தட்டை தூக்கி ஏன் மூஞ்சில எறிவான்.
அப்படிதான் வெட்டுவேன்.
ஏன்
எனக்கு மனசே சரியில்லை.
என்ன பொல்லாத மனசு சரியில்லை? எதனால சரியில்லை?
இந்த செம்பகம் என்கிட்ட பெரியவாவே பேச மாட்டேங்கிறான். நீ வேணா இந்த குப்புவை கேளு, என் கூட இருந்தானே அவன்.
அவனையா கேக்குறது? நீ ஒரு கூறு கட்டவன், அவட்ட பேசும்போது குப்பு உப்பெல்லாம் கூட வச்சுக்கலாமா? அவ என்னதான் சொல்றா?
அது வந்து நீ ஏன் சோபாவே கல்யாணம் பண்ணிட்டு அவ சந்தோஷமா இருக்க வேண்டியதானே, என் பின்னாடி ஏன் அலையிற அப்படிங்கிறா. அப்படின்னா என்ன பிடிக்கலன்னு தானே அர்த்தம்.
அப்படியெல்லாம் அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வராத. பொம்பளைங்க மனசை கண்டுபிடிக்க முடியாது. நானு சீக்கிரத்துல ஒரு யோஜனை பண்ணி உனக்கு சொல்றேன்.
ம், அதெல்லாம் எப்ப சொல்லுவேன்? அது வரைக்கும் நான் என்ன பண்றது?
அவசரப்படாதப்பா, அது வரைக்கும் கைய கால முடைக்கிட்டு படு அசந்து கனவு வரும். இந்த சினிமாவில ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஆடி பாடுறாங்கல்ல,
அந்த கலர் பல்பெல்லாம் போட்டுட்டு
அதே மாதிரி செண்பகம் பல்போட வருவா, லபக்குன்னு கட்டி புடிச்சிட வேண்டியதுதான்.
அப்புறம் என்ன செய்யற?
அப்புறம் நீ ஏன் செய்யற, அவ பாத்துக்கிட்டு போறா.
சரி, அப்படின்னா எனக்கு சீக்கிரமா சமையல்லாம் பண்ணி சாப்பாடு போடு, நான் போய் படுத்து தூங்குறேன்.
அது போட்டும், கட்டி பிடிக்கிறதுக்கு சமையலுக்கு என்ன சம்பந்தம்?
கனவுல ஒரு தெம்பு வேணா.
தெம்பா, நீ ஒரு வம்பான ஆளியா. இந்த பாரு, அசந்து தூங்கி புடிக்கிறத விட்டுறாதப்பா.
இந்த சாமி புள்ள என்ன இப்படி போய் சொல்றாரு? சாமி பிள்ளை, சாமி பிள்ளை, சாமி பிள்ளை,
அட நீ ஒரு அரிப்பு கேச அசந்து தூங்க விட மாட்டியா? என்னப்பா?
என்ன சாமி பிள்ளை நீ இப்படி பொழுகிட்ட?
யார் நானா புழுகுன?
ஆமா, கனவுல செம்பா வர்றேன்னு சொன்ன, குரங்குல வருது.
கனவுல குரங்கு வந்துதா?
ம்,
நீ எப்படி படுத்திருந்த?
முதல்ல இப்படி படுத்திருந்தேன், மூணு பக்கம் படுத்திருந்தேன்னு சொல்றேன்.
மூணு பக்கம் குரங்கா வந்தது.
ஆமா,
ஓ, அந்த கழுத செண்பகம் ஊர்ல இல்ல போல இருக்கு, அதான் குரங்கு வந்திருக்கு. அது போகட்டும், கனகுல குரங்கு வந்தது, அது ஆனா பொண்ணா?
நான் கவனிக்கலையே.
அங்கதான் நீ தப்பு பண்ணிடுவ. நீ முதல்ல அதை கவனிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நான் வழி சொல்றேன்.
எனக்கு குரங்கெல்லாம் பத்தி கவலை இல்லை, எனக்கு செம்பத்தை புடிச்சு கொண்டா.
ஐயோ அட ஆண்டவனே, நான் சமயக்காரன்ப்பா, எனக்கு அந்த வேலையெல்லாம் தெரியாது. நீ போய் தூங்குடா, இந்த போட்டு உயிரை வாங்காத.
எனக்கு எனக்கு தூக்கம் வரலையே.
எனக்கு தூக்கம் வருதே.
ஐயோ. ம், சாமி பிள்ளை, சாமி பிள்ளை, இந்த மோதிரத்தை நான் உனக்கு தரேன். எனக்கு ஒரு ஐடியா சொல்ல.
இப்போ எப்பேற்பட்ட ஐடியா வருது பாரு. ஆமா, இந்த மோதிரம் எங்கேன்னு உங்க அப்பா கேட்டா என்ன சொல்லுவ?
சாப்பிடும் போது முழுங்கிட்டேன்னு சொல்லிடுறேன்.
அவர் பேதியை கொடுத்தாருன்னா?
ஐயோ, அது சரி, அப்ப ஆத்துல தண்ணியோட போயிடுச்சுன்னு சொல்லிடுறேன்.
Correct correct correct. உனக்கு இப்ப என்ன யோசனை வேணும்னு கேக்குற? நான் சொல்லட்டுமா? அந்த செண்பகத்தை கட்டி பிடிச்சு இச்சு இச்சு இச்சுன்னு முத்த கொடுக்கணும், அவ்வளவுதானே?
நீ எப்படி கண்டுபிடிச்ச?
சின்ன வயசுல நான் உன்ன மாதிரி செஞ்சு வந்தானே. அது போட்டும் கல்யாணம். நாளைக்கு செண்பகம் இருக்கிற இடத்துக்கு நீ பதுங்கி பதுங்கி போ. அவ என்னான்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள லபக்குன்னு கட்டி பிடிச்சு இச்சு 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 இச்சுன்னு முத்தத்தை கொடுத்துரு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா காதல் வந்துரும்.
நான் வந்துருங்கிறியா?
ஆமா, நான் அனுபவப்பட்டவன் சொல்றேன், நிச்சயம் நடக்கும்.
சரி, அப்ப நீ தூங்க, நான் இனிமே உன்னை டிஸ்டர்ப் பண்ணல.
நீ போயிட்டு வா, போயிட்டு வா. ஐயோ பாவம், பல்லோட வர்றானோ பொக்க வாயா திரும்புறானோ, மோதிரம் நல்லா இருக்கு. அடப்பாவி, இதென்ன பூசணிக்காய தூக்கிட்டு போயிட்டான், இதை வச்சு என்ன பண்ணுவான்? போற வரைக்கும் ஏதோ செய்வான் போல இருக்கு, செய்யட்டும்.